குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். நமது வாழ்க்கை ஒரு கடல் போல் காட்சி அளிக்கும். அதில் உங்கள் பயணங்கள் தடையில்லாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டுமென்றால் எந்த கேள்வியில்லாமல் ஒரு குருவை சரணடைய வேண்டும். எனவே நம்முடைய சிந்தனைகளை, செயல்களை எப்பொழுதும் நாம் ஒரு ஆரோக்கியத்துடன், ஆனந்தத்துடன் அணுக வேண்டும். உதாரணமாக, ஒரு சாதத்துடன் பக்தி இணையும் பொழுது அது பிரசாதமாகிவிடும். ஒரு பட்டினியுடன் கிடப்பதற்கு அந்த பட்டினியுடன் பக்தி சேரும்போது அது விரதமாகிவிடும். உணவு இல்லையே என்று வருத்தப்படும் பொழுது அது பட்டினி. அதே நாம் உணவு இருந்தும் அதை சாப்பிடாமல் ஒரு விரதம் இருக்கும்போது அது ஒரு சக்தியாக மாறும். பல உதாரணங்கள் இருக்கிறது. தண்ணீருடன் பக்தி சேரும்பொழுது அது தீர்த்தமாகிவிடும். ஒரு பயணத்துடன் பக்தி சேரும் பொழுது அது யாத்திரையாகிவிடும். ஒரு இசையுடன் பக்தி சேரும் பொழுது அது கீர்த்தனையாகிவிடும். பக்தியில் ஒரு வீடு திளைக்கும் பொழுது அது கோவிலாகிவிடும். செயல்களுடன் பக்தி சேரும் பொழுது அது சேவையாகிவிடும்.
ஒரு பிரம்மச்சாரி சரியத்தோடு பக்தி சேரும்போது அது துறவரமாகிவிடும். ஒரு வேலையுடன் பக்தி சேரும்பொழுது அது கர்ம வினையாகிவிடும். இல்லறத்தோடு பக்தி சேரும்பொழுது அது ஆன்மீகமாகும். ஒருவனை பக்தி ஆக்கிரமிக்கும் பொழுது அவன் மனிதனாகி விடுகிறான். மனிதனுள் பக்தி முழுமையுடன் அது பூரணமாகும் பொழுது அவன் ஞானியாகிவிடுகிறான். ஆகவே நம்முடைய அணுகுமுறை ஒரு பக்தி ஸ்ரத்தையும் ஒரு ஆனந்தமும் ஒரு குருவின் துணையோடு கொண்டு சென்றால் நம் வாழ்க்கை வளமாகிவிடும் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொண்டு குருவே சரணம் என்று எல்லாவற்றையும் தொடங்குங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இணைந்திடுங்கள் என்றும் GNANA SAKTHI PEEDAM.